நீ உனக்கு எடுத்துட்டு வரலையா?
பால் அரை கிளாஸ் தான் இருந்துச்சு. கடையில போய் வாங்கிட்டு வந்தாதான் இனி என்ன காப்பி வைக்கிறதுக்கு. சரி, இருந்த பால்ல உங்களுக்கு வைப்போண்டு தான் உங்களுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் வச்சேன், குடிங்க.
சொல்லியிருந்தீங்கன்னா நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
அட அப்புறமேட்டுக்கு வாங்கிக்குவோம். இப்ப மணி என்ன 6 தானே ஆகுது. கடையை எங்கிட்ட என்ன 7 மணிக்கு தான் திறக்கறாங்க.
என்னம்மா நேரம் வந்துச்சிட்டிங்களா?
ஆமாம்மா, நேரமா எந்திரிச்சிட்டோம்.
ராத்திரி பேசி பேசி படுக்கிறதுக்கே 2 மணி ஆச்சு. காலையில் ஏம்மா நேரமாக எந்திரிச்சிங்க? தூங்கி எந்திரிச்சிருக்க வேண்டியதானே? அப்புறமேட்டுக்கெல்லாம் எந்திரிச்சிருக்கலாம்.
உங்க அப்பா தான் காலையில அங்க வீட்டுல இருக்கும்போது 5 மணிக்கெல்லாம் காப்பி தண்ணி குடிச்சு பழக்கம். இங்கேயும் வந்து எழுப்பிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு, ஒரு காப்பியோ டீயோ வச்சு கொடு வச்சு கொடுன்னு. அதான் சரி இருந்த பால்ல வச்சு கொடுப்போம்னு வச்சு கொடுத்தேன்.
பால் கம்மியாக தானே இருந்துச்சு, அதுக்குள்ளே ஏம்மா வச்சீங்க?
உங்க அப்பாவுக்கு மட்டும்தாம்மா வச்சேன்.
சரிம்மா. சரி, நான் போய் கடையில் பால் வாங்கிட்டு வரேன்.
அட நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அம்மா, நீயும் அங்கேயும் வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பியா? கம்மு நீரை, நான் போய் வாங்கிட்டு வரேன். இங்கே என்ன கடை பக்கம்? அங்கே மதுரையில் இருக்கும்போது தான் கடைக்கு அம்புட்டு தூரம் போகணும். இங்கே என்ன பக்கம் தானே, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
காசு இருக்கா இல்லம்மா நான் தரவா?
ஆ இருக்குப்பா, அதெல்லாம் வச்சுருக்கேன்.
அங்க வீட்டை விட இந்த வீடு கொஞ்சம் பரவாயில்லைங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களும் நல்லா இருக்காங்க, பேசுறது வைக்கிறதுன்னு. அங்க கூட தனியா ஒண்டி குரங்கு மாதிரி ஒத்த வீட்டுல இருக்கணும்.
அதுலயும் பாரு, அந்த ஹவுஸ் ஓனர்லாம் காசு நாங்களே அடுத்த காசு காசுப்பட மாட்டோம், அடுத்த காசு காசுப்பட மாட்டோம்னு சொல்லி அம்புட்டு காசு ஆட்டையை போட்டான்.
விடுங்க, எத்தனை நாளைக்கு அந்த காசை வச்சுக்கிட்டு திங்க போறானுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், அடுத்த வயிற்றுல அடிச்சா ரொம்ப நாளைக்கெல்லாம் அதை வச்சுக்கிட்டு நிம்மதியா இருக்க முடியுமா என்ன?
அதுவும் சரிதான்.
சரி நீங்க குடிங்க. அங்க பாத்திரமெல்லாம் நேற்று கழுவவே இல்லை, அப்படி அப்படியே படுத்தாச்சு எல்லாத்தையும் போட்டுவிட்டு. நான் போய் கழுவிட்டு உலைய வைக்கிறேன். மாப்பிள்ளை வேலைக்கு எதுவும் போவாரு.
சரி சரி, போய் வேலையை பாரு.
ஏய் சீதா, சீதா, வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலை வெட்டி பார்க்கறதில்ல, பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு வேலை வெட்டி பார்க்கறதில்ல. அப்பா பெரும் பாடுதாம்பா எனக்கு இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு.
சீதா, ஏமா கத்துற? தூக்கமா வருது.
பொம்பளை பிள்ளை நாளைக்கு வயசுக்கு வர மாதிரி கிடக்குற, ஆனா ஒரு வேலைக்கு லாக்கி இல்லடி. 7 மணி ஆகி போச்சு, இன்னமும் என்ன தூக்கம் பொம்பளை பிள்ளைக்கு? ஒரு வீட்டு வேலை பாக்குறியா இல்ல ஒன்னா? ஒண்ணும் கிடையாது.
பாப்பா, காலையில ஒரு பக்கம் விடியுதா விடியலையோ உன் ராமாயணத்தை ஆரம்பிச்சிருவேன்.
ஆமா, நான் கத்துறது மட்டும் தான் தெரியும் உங்களுக்கு. நான் அங்க மாட்டுக்கு பாலை கறப்பனா இல்ல வீட்டு வேலையை பாப்பனா? பாத்திரம் ஊறுபட்டது கிடக்கு, துணி வேற துவைக்கணும். 3-5 நாள் துணியே துவைக்காம கிடக்குது. இதாவது ஒரு வேலை வெட்டியே பார்க்கலாம்ல, இப்படியே படுத்தே இருக்கிறா. அப்புறம் எனக்கு கோவம் வருமா வராதா?
போங்க, எனக்கு சோர்ந்து சோர்ந்து வருது.
இல்லைன்னா மட்டும் கேப்பை கிழிச்சு நட்டுருவேன். ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல. நானா என் வீட்டுல இருக்கும்போது அம்புட்டு வேலை செய்ய வேண்டி, எனக்கு புள்ளன்னு வந்து பிறந்திருக்கு பாரு, ஒரு வேலைக்கே லாக்கி இல்ல.
இப்ப என்ன வேலையில வெட்டி முடிச்சிட்டு வேற எங்கிட்டாவது வேலைக்கு போறியா? இல்ல இல்ல, வீட்டுல தானே இருக்க போற மதியானத்துல எல்லாம். மதியானத்தை தூங்கி எந்திரிக்கணும்னு இப்பயே போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருப்பியா?
என்னம்மா?
ஆமாப்பா, அந்த அம்மா தூங்கி எந்திரிக்கணுன்றதுக்கோசரம் தான் இப்ப அதை பண்ணு இதை பண்ணுன்னு படுத்தி எடுக்குது.
ஆமா, அடிக்கிற வெயில்ல வெளியே நின்று துணியை துவைச்சு பாருங்க தெரியும். என்னமோ மிஷினா வாங்கி போட்டிருக்கீங்க, எடுத்தோடனே ஆன் பண்ணி போட்டு தூங்குறதுக்கு. போய் துவைச்சு எடுக்க முடியல. அதுவும் இல்லாம இவளோட துணியெல்லாம் கறி துணி கணக்கா இருக்கு. பையனா இல்ல புள்ளையான்னு தெரியல. புரண்டுகிட்டு தான் வாரா போல இருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போய். உட்காந்து எந்திரிச்சு வரல.
சரி சரி, வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்காத. நான் போய் கடை திறக்கணும். நான் கிளம்புறேன்.
7 மணி தான் ஆகுது, இப்பயே வா. இருங்க, என்ன சமையல் கூட ஆகல, சாப்பிட்டுட்டு போவீங்க.
நான் அங்கிட்டு கடை நீல எதுவும் சாப்பிட்டுக்கிறேன், போயிட்டு வரேன்.
அட இருங்கங்க, நான் சமைச்சிடுறேன்.
அட கம்முனு நீ வேற, அங்க போய் பாடா படுத்தி எடுப்பானுங்க வேற. அதுவும் இல்லாம இத்தனை நாளா கடையை வேற பூட்டிவிட்டோம். ஊர்க்காரங்க எல்லாம் நம்ம காசை கலந்துட்டு போயிட்டோம்னு சொல்லிட்டு பெரும் பாடு படுத்தி போட்டானுங்க. போய் கடையை திறந்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொன்னாதானே புரியும். அதனால நான் நேரங்காலமா போறேன். இல்லைன்னா அங்கங்க நின்று நின்று பதில் சொல்லி போறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும்.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
மதியானத்துக்கு சோறு கட்டிக்கிட்டு வரியா என்ன?
ஆமா, வேகாத வெயில நான் அள்ளி கட்டிக்கிட்டு வரேன். கடையிலே சாப்பிட்டுக்கோங்க.
வலிக்குமே. சரி, கடையில சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பா வரும்போது எனக்கு ஐஸ் வாங்கிட்டு வாப்பா.
ஐசா? ஏற்கனவே மூக்கில் ஒழுகிட்டு திரியிற, இல்ல நான் ஐசா வாங்கிட்டு ஆஸ்பத்திரி போடுறது காசு வச்சிருக்கியா?
அம்மா, நீயே வாங்கி தர மாட்ட, அப்பாவே வாங்கி தர விட மாட்டேம்மா.
முதல்ல 2 நாள் இந்த துணியை போட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல துணியை மாத்திட்டு அந்த துணியை கொண்டு வா போ.
அப்பா பாப்பா பாப்பா, ரெண்டு பேர் காலங்கத்துல கத்திக்கிட்டு கடங்கப்பா.
எந்திரிச்சு துணியை மாத்திரி. காலையில எந்திரிச்சா குளிக்கிறதும் கிடையாது. குளிக்காம 2 நாள் இந்த துணியை போட்டுக்கிட்டு இருக்க. நோய் வந்து தொலைய போகுது போ. எட்டுக்கிட்டு மிதிக்கவா?
வாங்க வாங்க கத்திக்கிட்டே தான் இருப்ப. போம்மா.
ஐயோ, எங்கிட்ட இருந்துதான் எனக்கு இப்படி ஒரு புள்ளன்னு தெரியலப்பா. துணியை கட்டினியா? காலையில எந்திரிச்சு ஒரு குளிக்கிற பழக்கமே இல்ல, நல்ல பழக்கமே இல்ல இந்த புள்ளைக்கு. எடுத்துக்கிட்டு வா. காய வச்சிருக்கேன். துணியை ஊற போடுவான், அப்பதான் அழுக்கு போகும். சீக்கிரம் அதுக்குள்ள சாப்பாட்டு வேலையை முடிச்சிருவோம். சும்மா வெட்டியா தானே உக்காந்துருக்கீங்க. இந்த அந்த கீரை வா, குழம்பு வைக்கிறதுக்கு. அரைஞ்சு வைக்கிறேன் போ. அப்படி அப்பா, இவ ஒரு வேலை வெட்டி பாக்குறதும் போதும் நம்மள உயிர் எடுத்துருவா போலப்பா. வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, புள்ளையிலேருந்து பையிலேருந்து யாரும் வரக்கூடாது. வந்த மூஞ்சி முகனை நீட்டிக்கிட்டு தான் திரியிறா. ஏதோ போனா போது வாழ்க்கை இப்படி ஆகி போச்சுன்னு புள்ள வந்திருக்கா. இப்படி வாழு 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 வாழுன்னு கழுத்திக்கிட்டு கிடந்த அந்த புள்ள மனசு என்ன பாடுபடும். நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லப்பா. பாம்புக்கு பாலை வாத்த கதையாத்தான் இருக்கும். இவளுக்கு பாவம் பார்த்தாலும் அவளுக்கு பாவம் பார்த்தாலும் கடைசியில என்னத்தான் போட்டு கொத்துவாளுக. தினமும் அது வேணும் இது வேணும் அது வேணும் இது வேணும்னு கேட்க தெரியுது. அந்த பாத்திரம் பண்ண கழுவ முடியுதா? நம்ம அடுப்படியிலே கடந்து வெந்து சாகணும் போல இருக்கு காலை எங்க ஆத்தால இருந்து ராத்திரி வரைக்கும். ஐயோ கடவுளை, இதை கழுவி விட்டு சமைக்கணும். நான் இந்த இவ்வளோ பாத்திரம் கிடக்குது, சாப்பிட்டு தட்டை கூட கழுவி வைக்க மாட்டேங்கிறாங்கப்பா. அப்படி அப்படியே வச்சுக்கிட்டு அப்படி அப்படியே வச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி சாமி ராத்திரி வந்து படி அளக்கும்? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை இந்த வீட்டில். என்ன கீரை ஐடியாப்பா? ஏ ஆமாண்டி அம்மா, உங்க அம்மா தான் அந்த கீரையெல்லாம் ஆஞ்சு வைக்க சொன்னேன், அதான் சரி ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்ன எந்திரிச்சிட்டியா? ஆ எந்திரிச்சிட்டேன். மாத்திரை போடவும் இப்போ எப்படி இருக்கு உடம்பு? இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு. கண்ணுக்கிட்ட தான் வீக்கம் வத்தலை போல இருக்கு. இந்த ஐஸ் கட்டியை வச்சு ஒத்தர வச்சு பாப்போமா? அதெல்லாம் வைக்க வேண்டாம். இந்த கண்ணுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க, அதை ஊத்துனா நல்லாயிரும். முதல்ல இதுக்கு தான் வத்தி இருக்கேன். ஓ சரி சரி, அதை அப்படியே போடு, அப்பதான் நல்லாகும். பாரு நல்லா இருக்க மூஞ்சே கெடுத்து புட்டிங்க போ.
ராசமா டீ வச்சியா?
என்னது ராசமா டீ வச்சியாவா? இந்த ஆளுக்கு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குதுன்னு தெரியலையே. அடியே என் வீட்டுக்காரி இங்க பாரு, என் பையன் வந்துட்டான். உன் புருஷனுக்கு காப்பி வச்சு எடுத்துட்டு வாடி. இப்ப நான் பாத்திரம் மட்டும் கழுவவா, இல்ல சமைக்கவா, இல்ல வீட்டு வேலை பார்க்கவா, இல்ல உங்களுக்கு புழுக்க வேலை பார்க்கவா? அடியே இப்ப எதுக்குடி அவ வரைஞ்சு கட்டிக்கிட்டு கத்திக்கிட்டு வாரா?
இது ஒரு காப்பி தண்ணி தானே கேட்டேன், எப்பயும் கேட்கறது தானே. 7:30 மணி ஆனாலும் 6 மணிக்கெல்லாம் காப்பி குடிப்பேன். இன்னைக்கு தோட்டத்துக்கு போயிட்டு வரோம், 7:30 ஆகி போச்சு. வச்சியா இல்லையா? இல்லைன்னா சொல்லி கடையில வாங்கி குடிக்கிறேன்.
ஆமா ஆமா, காசு நல்ல காசு வாங்கி குடிக்கிறதுக்கு. நான் காட்லி மேட்லி வந்து கஷ்டப்படணும், நீங்க சொகுசா போய் அங்க வாங்கி திங்கணும். இந்த வீட்டுல அம்புட்டு பாத்திரம் அது ஒரு கால் வரைக்கலாம், எல்லாம் நானே தான் பார்த்து தொலைறதா இருக்கு. ஏடி ஊரா? ஆமா ஆமா, இந்த வீட்டுக்கு மருமகளா இல்ல வேலைக்காரியானே தெரியல. இந்த வந்தவளா உட்காந்து சொகுசா ராணி கணக்கா இருக்காளுக. எனக்கு போய் ஒரு எட்டு வீட்டுல போய் இருக்கிறதுக்கு இருக்கு. நீ அவளுக்கு உடம்பு முடியாம தானே கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆமா ஆமா, உடம்பு சரியில்லாம போகும். அவங்க அவங்க வீடுனா காய்ச்ச தலைவலி எதுவும் இருக்காது. அவங்க அவங்க வீடுனா இழுத்து போட்டு வேலையை பார்ப்பாங்க. நான் இங்க இந்த வீடுனா இலக்காரனா எல்லாத்துக்கும் வேலை வெட்டி பாக்குறதுக்கு.
சும்மா வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்காத, முடிஞ்சா செய்யி, இல்லையா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போடு, நாரிக்கிட்டு கிடக்கட்டும்.
ஆமா ஆமா, நாரிக்கிட்டு கடந்தாலும் இந்த வீட்டுல யார் எடுத்து செய்வா? நான் இல்ல வந்து செய்யணும். செத்தாலும் நான் போய் புதைச்சாலும் என்னைய நான் அதுல இருந்து எந்திரிச்சு வந்து இந்த வீட்டுல வேலை செஞ்சுட்டு தான் போய் படுக்கணும் போல இருக்கு. அம்மாடி அம்மா, வாயா என்னன்னே தெரியல. பைத்தியம் எதுவும் புடிச்சிருச்சா இல்ல மண்டையில கிண்டையில அடிபட்டுருச்சானே தெரியல. கத்து கத்து கத்துன்னு கத்தியே சலிக்கிறாளே அந்த ஒரு வாரமா. இந்த கீரை ஆய சொன்னான்னு ஆஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு மேல என்னத்தான் பண்றது? செய்யனா செய்ய போறோம். யாராவது வீட்டுக்கு வந்திருக்கும் போது தான் இந்த வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு தெரியவா. அப்பதான் அவளை மெச்சுக்குவாங்க. நான் பாட்டுக்கு அங்கேயே இருந்திருக்கணும். இங்க வந்ததுக்கு நல்லா அனுபவிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் பேசி பேசி என்னை இந்த அம்மா கொன்னுடும் போல இருக்குது. கஷ்டமோ நஷ்டமோன்னு அவன் வீட்டுக்கே போயிடலாம் போல இருக்கு எனக்கு.
எப்பா இவகிட்ட காப்பி தண்ணி வாங்கி குடிக்கிறது ஒண்ணு, நம்மளே போய் மருந்து குடிக்கிறது ஒண்ணு. சி, போய் கடையிலயாவது 5 ரூபா கொடுத்து நிம்மதியா குடிச்சிட்டு வரலாம்.
எம்மாடி அம்மா, இப்பதாம்மா மழை பெஞ்சு ஓஞ்ச கணக்கா வீடே அமைதியா இருக்கு. உங்க அம்மாளுக்கு இப்படித்தான் இருக்க இருக்க அப்படியே பைத்தியம் பிடிச்சிரும். உமா உமா, ஆத்தி இவளுக்கு பொத்துக்கிட்டு வந்துருமே. அம்மாடி அம்மா, ஒருத்திக்கு ஒருத்தி சலிச்ச வரலம்மா. இவ முறுக்கிக்கிட்டு தெரியவா, இவ இங்கிட்டு முறுக்கிட்டு தெரியவா, நடுவுல நானா மாட்டிக்கிட்டு சாவடியா இருக்கு. ஏற என்னைய கட்டுனவரே போறதான் போனீங்க. இவங்க கிட்ட விட்டுட்டு போறதுக்கு பதிலா என்னைய கூட்டிக்கிட்டே போயிருக்கலாம். தாங்க முடியல இவளுக்கு சல்ல.
அட, என்னய்யா? கடையை மறுபடியும் திறக்கறீங்களா? சீல் வச்சாங்க.
அதெல்லாம் எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சாச்சு, அதனால சீலெல்லாம் எடுத்துட்டாங்க.
ஓஹோ, ஏதோ காசெல்லாம் நீ களவாண்டுட்டு போயிட்ட அப்படி இப்படின்னாங்களே.
ஆயிருக்குன்றதுக்காக 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. காசை நான் களவாண்டு இருந்தா எப்படி மறுபடியும் இங்க வந்து கடை திறக்க முடியும்?
இல்லையேப்பா, அப்படிதானே ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க.
ஊர்க்காரனுக்கு வேற வேலை பொழப்பு இல்ல. ஏன் கடையில இங்கிட்டு திருட்டு நடந்தது அவங்களுக்கு வாய்க்கு அவளு மாதிரி ஆகி போச்சு போல இருக்கு. பேசுறவன் 1008 பேசுவான், இங்க நடக்கிறது எங்களுக்கு தானே தெரியும். களவாணி பையன் களவாண்டுட்டு போயிட்டான். இப்ப அந்த களவாணி பையனை பிடிச்சி எல்லாமே வாங்கியாச்சு. அதனாலதான் இப்ப மறுபடியும் கடை திறக்கிறோம்.
அந்த ஊரா மூட்டை நகையெல்லாம்?
அதுவும் எல்லாமே மீட்டாச்சு.
ஓ ஓ, சரிப்பா சரிப்பா.
எப்படியோ ஒண்ணு நல்லா இருந்தா சரிதான்.
என்னங்க பண்றது, நல்ல வேணும் நம்புறவன் தான் நம்ம. ஆனா கடைசியில நம்மளையெல்லாம் மிளகா அரைச்சு போடுறாங்க.
ஆஹா. சரி, எனக்கு வேலை கிடக்கு, வாரேன். தொழிலை இனிமேலாவது ஒழுங்கா நடத்து.
ஆ ஆ ஆ போறவன் வாரவெல்லாம் நமக்கு அறிவுரை சொல்றமே ஆயிப்போச்சு நம்ம பொழப்பு. சரி, கடையை திறந்து போவோம். நீ சாப்பிட்டியா?
இல்லை, இனிமே தான்.
மாமாத்த சாப்பிட்டாங்களா?
இல்லைங்க, நாங்கள் எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் சாப்பிடுங்க.
அடே தட்டில் போட்டு வந்து உட்காரு, ஒத்தையெல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு சங்கடமா இருக்கு. இல்லைன்னா மாமா அத்தையை கூப்பிடு, அவங்களும் சாப்பாடு போட்டு கொடு. இல்லை நான் மட்டும் சாப்பிட்றேன்னு எதுவும் நினச்சிக்க போறாங்க.
ஏங்க நான் சொன்னேங்க அவரோட வந்து உட்காந்து சாப்பிடுங்கன்னு. அவங்க தான் மாப்பிள்ளை சாப்பிட்டு கிளம்பட்டுமா, நாம் பொறுமையாக சாப்பிட்டுக்குவோம் நாங்கள்.
ஓ சரி சரி.
நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
என்ன அத்தை சமையலா?
எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க?
இல்லை நல்லா இருக்குதே அதான் கேட்டேன்.
கொழுப்பு தானே.
ஏய், இல்லை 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 அடிச்சிடாத, நல்லா இருக்கு. இல்லை வித்தியாசமா இருக்கேன்னு கேட்டேன்.
ஒட்டாதீங்க. நான் சமைச்சு கொடுத்து நீங்க எல்லாம் சாப்பிட்டதே இல்லை பாருங்க.
அடி என் பொண்டாட்டி சமையல் எனக்கு தெரியாதா? ம்,
ம்.
ஆமா.
வாங்க அத்தை, வாங்க மாமா, சாப்பிடுவீங்க? சாப்பிடுங்க மாப்பிள்ள, நீங்க சாப்பிடுங்க, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். அட சாப்பிடுங்க. இருக்கட்டுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறோம், அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு. ஏ மாமா இப்பதான் வந்திருக்கீங்க, வந்தோடனே போகணுமா? இருங்க, ஒரு வாரம் மட்டும் இருந்துட்டு போலாம்.
இல்லைங்க தம்பி, எங்களுக்கு இருக்கணும்னு ஆசை தாங்க. அங்கே நிரஞ்சன் வேற இருக்கான், அவன் சாப்பாடு இதுக்கெல்லாம் ரொம்ப சிரமம். அதுவும் இல்லாமல் அண்ணி இருந்தால் கூட அவங்களும் ஆக்கி கொடுத்துருவாங்க. இப்போ அவங்களும் வேற இங்கே வந்துட்டாங்களா, அதனால 3 நேரமும் கடையிலேயே சாப்பிட்றது பையனுக்கு நாக்கு செத்து போயிடும் பார்த்துக்கோங்க. அதான்
நானும் என் மச்சானை வர சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனா மச்சான் தான் வர்ற மாதிரியே தெரியலையே. இல்லைங்க மாப்பிள்ள, தொழிலை கத்துக்கிட்டானா நம்மளே ஒரு புது தொழிலா ஒன்று ஆரம்பிச்சிடலாம் இல்லைங்களா? அதான் லீவ் போடாம போய் தொழிலை கத்துக்கிறான். சரிங்க மாமா, அதனால என்ன, தொழில் கத்துக்கிட்டா பின்னாடி நமக்கு நல்லது தானே. லீவெல்லாம் போடாம இருந்தா பரவாயில்ல தான். பாருங்க, நாளா லீவை போடவும் தான் இன்னைக்கு வேலை பொழப்பு இல்லாம போய் ஆயிப்போச்சு.
மாப்பிள்ள, ஒன்று விட்டாதான் இன்னொன்று கிடைக்கும் மாப்பிள்ள. அந்த வேலையில இருந்தீங்கனாலும் உங்களுக்கு கஷ்டம், இந்த வேலை பரவாயில்ல தானேங்க. அதை விட கொஞ்சம் சம்பளமும் அதிகம், வீட்டு வாடகையும் கம்மி தானேங்களா. அங்கே இருந்தால் கூட வீட்டு வாடகை, மளிகை ஜாமான், லொட்டு லொசுக்குன்னு மொத்தமாக விலை உயர்வா தானே வாங்குவீங்க.
ஆமாங்க அத்தை, அது உண்மைதான். அந்த காசெல்லாம் மிச்சம் தாங்க. சரி, நாங்கள் தான் வந்துட்டோம், இருந்தாச்சு. கிளம்புறோங்க. அப்புறம் அம்மா அப்பா கிட்டையும் சொல்லிருங்க ஃபோன் போட்டு, நாங்களும் வேற சொல்லலை, தப்பா இது எடுத்துக்க போறாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, இவ்வளோ துணி கிடக்கு, இதெல்லாம் துவைச்சி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. வேலைக்கு போகிறவங்க வீட்டில் கூட வாஷிங் மிஷின் இருக்கு. நம்ம ஓனர் பொண்டாட்டி நம்ம வீட்டில் ஒரு வாஷிங் மிஷின் இல்லை. வெளியே சொன்னால் வெக்க கேடுப்பா. முடியும் துவைச்சி போகிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது நமக்கு. பாவடை திருப்பி போட்டிருக்காளான்னு பத்தியா எப்படி போட்டு வச்சிருக்கான்னு. துவைக்கதான் முடியல, ஒரு துணியை வந்து பரட்டி போடுறது இல்ல, அப்படியே போட்டு வச்சிருக்கா. என்னது இது, ரத்தக்கரை மாதிரி இருக்கு. அட ஆமா, புள்ளைக்கு அடிக்கடி எதுவும் பட்டுருச்சா? ஐயோ, சீதா சீதா.
சீதா, சீதா.
என்னம்மா?
டி, பாவாடையெல்லாம் ரத்தக்கரையா இருக்கு. என்னடி, உடம்பு கிடம்பு சரியில்லையா? எங்கிட்ட அடிக்கடி பட்டுருச்சா?
இல்லைம்மா, வயிறு வலிக்குதுமா.
இது வயிறு வலிக்குதா? ஏடி, எத்தனை நாளா வயிறு வலிக்குது?
என்னன்னே தெரியலம்மா, காலையிலேருந்து வயிறு வலிக்குதுமா. சோர்ந்து சோர்ந்து தூக்கம் தூக்கமா வருதுமா.
ம், ஆத்தாடி, குடிசை தீ பிடிச்சி எரியற மாதிரி கனவு கண்டேன். நான் கண்ட கனவு என் வீட்டுக்கே பழிச்சிருச்சோ? வயசுக்கு இது வந்துட்டாளா? கேரு, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வா பாத்ரூமுக்கு.
ஆமா, எனக்கு வயிறு வலிக்குது, நம்பரவே முடியல.
எந்திரிச்சு வா.
என்னம்மா?
வாடி. இவரு அங்கிட்டு இருந்தெல்லாம் நவரக்கூடாது, அங்கேயே இரு சரியா? சும்மா வெளியே வந்து ஆடிக்கிட்டு இருக்காம.
என்னம்மா?
நொன்னவா கம்முனு இரு உள்ளேயே, சும்மா கத்திக்கிட்டு இருக்காம. அத்தாடி, புள்ள பெரிய மனுஷியா தான் ஆயிருக்கா. இது தெரியாம நானும் பொசக்கட்டத்தனமா இருந்திருக்கேன் பாரு. ஐயோ கடவுளே, எத்தனை மணின்னு வேற ஒன்றும் தெரியலையே. அவருக்கு வேற போனை போட்டு சொல்லுவோம் புள்ள வயசுக்கு வந்துட்டான்னு. ஐயோ, தாய் மாமன் வந்து குடிசை கட்டணும். ஏற்கனவே தாய் மாமன்ற என் தம்பிக்கிட்ட பகச்சுக்கிட்டேன். இப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா வருவானா என்னன்னு தெரியலையே. ஐயோ ஆண்டவா, வாய் இருக்குன்றதுக்காக பல வார்த்தையை பேசி கொட்டி இறைச்சு போட்டேன். பையன் வரமாட்டானே. ஐயோ, சரி முதல்ல அவருக்கு போனை போட்டுட்டு அப்பாவுக்கு போனை போடுவோம்.
அம்மா, வெளியே வரவா?
அடியே, உள்ளே கடடி.